வங்கக்கடலில் வலுப்பெற்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக கடலூரில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்ப்போம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தேவநாதன் வழங்க கேட்போம். தேவநாதன், சொல்லுங்க, கடல் சீற்றத்தால் மீனவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது? கடலூரில் மழை நிலவரம் என்னவாக இருக்கிறது? மழை பாதிப்புகளை தடுக்க மாவட்டம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொண்டிருக்கிறது? தேவநாதன்.
வங்கக்கடலில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலையானது தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ள காரணத்தினால தமிழக கடலோர மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா நேற்று இரவு முதலே கடலூர் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. கடலோர பகுதிகளில் இந்த மழையானது கனமழையாக பெய்து வருகிறது என்றே கூற வேண்டும். கடலூர் மாவட்டம் முழுவதும் இந்த மழை கனமழையாக பெய்து வரும் நிலையில தற்போது பார்த்தோம் அப்படின்னா தாழ்வான பகுதிகள்லாம் வந்து தண்ணீர் தேங்க துவங்கி இருக்குது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா கடந்த 24 மணி நேரத்துல கடலூர் மாவட்டம் கடலோர பகுதியான பரங்கிப்பேட்டையில 9.8 சென்டிமீட்டரும், கடலூர்ல வந்து 8.3 சென்டிமீட்டர், அண்ணாமலை நகர்ல 7.5 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கிறது. மேலும் கடலூர் சில்வர் பீச் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் விளையாடும் அந்த பூங்கா பகுதி வந்து முழுவதும் தண்ணீரால் நிரம்பி இருக்கிறது. இதே போல தாழ்வான குடியிருப்பு பகுதிகளை சுற்றிலும் வந்து தண்ணீர் தற்போது தேங்கி இருக்கிறது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்டம் முழுவதுமே கடல் வந்து கடுமையான சீற்றத்தோடு காணப்படுவதால மீனவர்கள் இன்று வந்து மூன்றாவது நாளாக கடலுக்கு மீன் பிடிக்க போற. இன்று பிற்பகலுக்கு பிறகு இந்த மழையின் வேகம் வந்து மேலும் அதிகரிக்கும், அது 2 நாட்கள் நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதால கடலூர் மாவட்டம் முழுவதுமே அரசு துறை அதிகாரிகள் தயாராக இருக்கணும்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்காரு. மேலும் மாவட்டம் முழுவதும் 21 மண்டல அலுவலர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் பெய்யும் மழையுடைய அளவை வந்து கண்காணித்து அதற்கு ஏற்றாற் போல அந்த நிவாரணப் பணிகள் வந்து முடுக்கி வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. மேலும் கடலூர் மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய ஏரியான வீராணம் ஏரி, வாலாஜா ஏரி, வெலிங்டன் ஏரி உள்ளிட்ட அனைத்து ஏரிகளிலுமே வந்து தண்ணீருடைய அளவு வந்து குறைத்து வைப்பதற்கான ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு மழை பெய்தாலும் ஏரியில வந்து எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்காங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்டம் முழுவதுமே அனைத்து அரசு அலுவலர்களும் உஷார் நிலையில இருக்கிறதால எந்த அளவிலான மழை பெய்தாலும் அதனை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் முழு அளவில் உள்ளது.
நன்றி தேவநாதன், விரிவான தகவல்களுக்கு.